Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் லூக்கா ஜீவ அப்பம் நாள் மூன்று. கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் லூக்கா மூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் முப்பத்தி எட்டு வசனங்கள். இந்த லூக்கா மூன்றாம் அதிகாரத்தின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்கின்றேன். கர்த்தருக்கு நன்றி செலுத்துகின்றேன். ஆம், இந்த லூக்கா மூன்றாம் அதிகாரம் முழுவதும் யோவான் ஸ்நானகனை பற்றியும் அவருடைய வாழ்விலே நடந்த நிகழ்வுகளை பற்றியும் நாம் காண அழைக்கப்படுகின்றோம். விசேஷமாக யோவான் ஸ்நானகன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு ஆறு மாதங்கள் முன்பதாக அவர்களது தாயின் வயிற்றிலே சகரியா எலிசபெத் என்பவர்களுடைய மகனாக பிறந்ததாக இங்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இவரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஞானஸ்நானம் கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவரால் தீர்மானிக்கப்பட்டு இவ்வுலகிலே அனுப்பப்பட்ட ஒரு ஆண்டவருடைய அடியான். அவர் இந்த உலகிலே அவர் வாழும் பொழுதெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றியும் பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது, மனம் திரும்புங்கள் என்று அநேக மக்களுக்கு அவர் இந்த செய்தியை கொடுத்ததாக நாம் பார்க்கின்றோம். அவருடைய காலகட்டங்களிலே திபேரியு ராயன் மற்றும் அவர் பதினைந்தாம் வருஷத்திலே ராஜ்யபாரம் பண்ணி கொண்டிருக்கின்ற பொழுது பொந்தியு பிலாத்து, ஏரோது, அவன் சகோதரன் பிலிப்பு, லிசானியா போன்றவர்கள் காற்பங்கு அதிபதிகளாக பணியாற்றி வந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, இரண்டாம் வசனத்திலே அன்னாவும் காய்பாவும் பிரதான ஆசாரியர்களாய் இருந்தார்கள். அப்பொழுது வனாந்தரத்திலே கூப்பிடுகிற கர்த்தருடைய சத்தமாக இந்த யோவான் திகழ்ந்ததாக காணப்படுகிறது. அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஞானஸ்நானத்தின் மூலமாக அவர் ஆண்டவரண்டை வழிநடத்தக்கூடிய மக்களையும் ஞானஸ்நானத்திலே அவர் வழி நடத்தினார். அப்படித்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் யோர்தான் நதிக்கரையிலே வந்து இவரிடம் ஞானஸ்நானம் பெற்றதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எனக்கு பிரியமானவர்களே, அக்கால கட்டங்களிலே யோவான் ஸ்நானகன் பரலோகம் ராஜ்யம் சமீபித்திருக்கிறது, மனம் திரும்புங்கள் என்று கூப்பிடும் பொழுதெல்லாம் ஒரு கூட்ட மக்கள் அதை கேட்டு மனம் திரும்பி ஆண்டவர் அண்டை வந்து யோவான் ஸ்நானகனிடம் திருமுழுக்கு பெற்றதாக நாம் பார்க்கின்றோம். அப்படியாகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அங்கு வருகின்றார். அவருக்கு யோவான் ஸ்நானகன் திருமுழுக்கு கொடுக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் புறா வடிவிலே இறங்கி, இவர் என் நேசகுமாரன், இவரில் பிரியமாய் இருக்கிறேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சி பகர்ந்திருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே பரிசுத்த ஆவியானவரை பெற்ற நாம் நம்மை குறித்து பரிசுத்த ஆவியானவர் இப்படியாக சாட்சி கொடுப்பாரா என்பதை சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். நம் ஒவ்வொருவரையும் கர்த்தர் பரிசுத்த ஆவியானவர் மூலமாக இவர் என் நேசகுமாரன், இவரில் பிரியமாய் இருக்கிறேன் என்று சொல்லும்படியாக நம் வாழ்க்கை சாட்சியாக அமைய இந்த நாளிலே நாம் கர்த்தரிடம் ஜெபிப்போம், நம்மை அர்ப்பணிப்போம். அப்படிப்பட்ட பரிசுத்த வாழ்க்கை வாழ நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, காற்பங்கு தேசாதிபதியாகிய ஏரோது தன் சகோதரனாகிய பிலிப்புவின் மனைவி ஏரோதியாளின் நிமித்தமாய் அவர்கள் செய்த பாவத்தை யோவான் ஸ்நானகன் கண்டு கண்டித்து உணர்த்தினார். ஆம், அந்த பாவத்தை உணர்த்தியதின் நிமித்தமாய் அவர்கள் மிகவும் கலக்கமடைந்து யோவான் ஸ்நானகனை சிறையிலே அடைத்ததாக பார்க்கின்றோம். அது மட்டுமல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாவீதின் வம்சத்திலே பிறந்தவராயும் யோசேப்பின் மகனாயும் அங்கு அவருடைய லீனியாலஜி, அந்த வரலாற்று, அவருடைய பிறப்பின் வரலாறு அங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்படியாக இது யோசேப்பிலிருந்து தோன்றி ஆதாம், தேவன் உண்டாக்கின ஆதாம் வரை செல்வதாக இருபது வசனங்களுக்கு பிறகு அடுத்த பதினைந்து பதினைந்து வசனங்கள் இப்படியாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த மூன்றாம் அதிகாரத்திலே யோவான் ஸ்நானகனிடம் ஜனங்கள் எல்லாரும் அவர்தான் கிறிஸ்து என்று தெரிந்து கொண்டு அவர்கள் தவறாக புரிந்து கொண்டு உள்ளத்திலே எண்ணிக்கொண்டிருக்கையில் அவர் சொல்லுகின்றார், நான் அல்ல, எனக்கு பின்னாக ஒருவர் வருகின்றார், அவருடைய பாதரட்சைகளின் வாரையும் அவிர்த்து அவிழ்க்க நான் பாத்திரன் அல்ல என்று தன்னைத்தானே தாழ்த்துவதையும் பார்க்கின்றோம். அது மட்டுமல்ல, நான் உங்களுக்கு தண்ணீரினால் திருமுழுக்கு தருகிறேன், ஆனால் இயேசு கிறிஸ்துவோ பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் உங்களுக்கு திருமுழுக்கு தருவார் என்ற ஒரு உன்னத சத்தியத்தையும் அவர் அறிவிக்கின்றதாக பார்க்கின்றோம். எனக்கு பிரியமானவர்களே, அப்படி செய்கின்ற காலகட்டங்களிலே ஆயர் ஆயக்காரர் வந்து யோவானிடம் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கின்ற பொழுது, அதிகமாய் நீங்கள் பணம் ஒன்றும் வாங்க வேண்டாம் என்று சொல்கின்றார். மக்களிடமும் நீங்கள் இரண்டு அங்கிகளை பெற்றிருந்தால் ஒன்று இலவசமாக ஏழை எளியவர்களுக்கு தர வேண்டும், உணவையும் அவ்வாறே தர வேண்டும் என்று அவர் வழி நடத்துகின்றார். அடுத்ததாக இன்னும் போர் சேவகர்களும் வந்து யோவான் ஸ்நானகனிடம் கேட்கிறார்கள், நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று. அப்பொழுது அவர் சொல்கிறார், உங்களுக்கு இருக்கின்ற சம்பளம் போதுமானதாய் இருக்கட்டும், நீங்கள் பிறரை ஏமாற்றியோ அல்லது நீங்கள் மற்ற வழியிலேயோ நீங்கள் சம்பாதிக்க வேண்டாம் என்று நல் வழிப்படுத்துகின்றதை காண்கின்றோம். இப்படிப்பட்ட காரியங்களை நம் வாழ்க்கையிலே கடைபிடித்து கர்த்தருக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ நாம் அழைக்கப்படுகின்றோம். அது மட்டுமல்ல, பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டு அக்கினியினாலும் பரிசுத்த ஆவியானவரினாலும் திருமுழுக்கிலே நாம் இன்னும் அதிகம் அதிகமாய் ஆண்டவருக்கு உகந்த பிள்ளைகளாய் வாழ நம்மை நாமே கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா?
அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி கர்த்தாவே. யோவான் ஸ்நானகன் மூலமாய் நீர் ஆண்டவரே யோர்தான் நதிக்கரையிலே திருமுழுக்கு பெற்றதை, இந்த சம்பவத்தை எங்கள் உள்ளத்திலே கொண்டு வந்து நாங்கள் பார்க்கிறோம். அப்பொழுது ஏறக்குறைய முப்பது வயதுடையவராய் பனிரெண்டு வயதிலிருந்து இந்த முப்பது வயதாய் உம்மை நாங்கள் காண எங்களுக்கு கொடுத்த கிருபைக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலும் நாங்கள் உமக்கேற்ற பிள்ளைகளாய் வாழ எங்களை தாழ்த்தி உம் கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். எவ்வாறு பரிசுத்த ஆவியானவர் நீர் திருமுழுக்கு பெறும்பொழுது சாட்சி கொடுத்தாரோ அவ்வாறு எங்களுக்கும் தனிப்பட்ட வாழ்வில் வாழ்விலே ஒவ்வொருவருக்கும் அவர் சாட்சி கொடுக்கும்படியான சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ எங்களுக்கு கிருபை தாரும். எங்களை கர்த்தாவே வணைந்தருளும். பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது, மனம் திரும்புங்கள் என்று சொன்னதற்காய் நன்றி கர்த்தாவே. மனம் திருந்தி நாங்கள் உமக்கேற்ற பிள்ளைகளாய் வாழ எங்களையும் உடல் பொருள் ஆவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் நீரே காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியான் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.